GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
குரங்கு கையில சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் Sengottaiyan ஐ நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை. அண்ணன் Sengottaiyan அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும். எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது. 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியுடைய அந்த குறுக்கு புத்தி தான். இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதாவது அண்ணன் Sengottaiyan உடைய பத்திரிகையாளர் சந்திப்பை வர்றப்ப நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவர் 2 மாதங்களுக்கு முன்பே சொல்றேன், அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லோரும் ஒன்றிணையணும், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும்ங்கிறத ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் Sengottaiyan அவர்கள் 72லேயே புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஒரு தொண்டராக, கிளை கழக செயலாளராக அரசியல் வந்து 77ல சட்டமன்ற உறுப்பினராக, 77ல இருந்து தொடர்ந்து புரட்சித் தலைவர் மறைவுக்கு வரையும், அதற்கு பிறகு 89ல இருந்து அம்மா அவர்கள் காலத்தில் சேவல் சின்னத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்கள்ல சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற, இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான். அவர் நேற்றைக்கு முந்தைய தினம் பசும்பொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே என்னிட்ட அண்ணன் ஓபிஎஸ் பேசி நானும் இந்த ஆண்டு பசும்பொன்னுக்கு வருகிறேன் என்று சொன்னபோது வாங்கன்னு சொல்லி அழைப்பு விடுத்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசும்பொன் வர்றாங்களோ அப்ப அண்ணன் Sengottaiyan அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட SSG எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் ஒரு சீஃபா அங்கே வருவார். அதுபோல உங்களுக்கு தெரியும், அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமா இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவாரு. எனக்கு தெரிஞ்ச வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்க மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 2002 ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு, அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் நானும், அவர்கள் 2 பேரும் இளைஞர்கள், அவர்கள் ஆர்வத்துல என்ன பல இடங்களுக்கு வரணும்லாம் அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க, அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த 3 நாட்கள்ல 4 நாட்கள்னு சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க. எதனால இதை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்துல எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும், அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரணும்னா அது Sengottaiyan வந்து ஓகே பண்ணது தான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்குகின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை. அதான் நான் ஹோட்டலை விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன். காரணம், அவர் ஒன்றும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கல, எல்லாரையும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாரு. எங்களையும் அவர் தொலைபேசியில பேசுறப்பெல்லாம் என்ன மனமாச்சரியம் இருந்தாங்களோ நம்ம எல்லாம் ஒன்றா செயல்பட்டாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும்னு சொல்லக்கூடியவர். அன்றைக்கு கூட பசும்பொன் நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளை தாண்டி தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு அமைப்புகள், பல்வேறு மதங்களை, பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிற இடம். 3 நாட்கள் அங்க பெரிய விழா கோலமா இருக்கும். நம்ம மதுரை மாநகரே 3 நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர்கள் கூட நான் பல முறை வந்திருக்கேன். நான் வர்றேன்னு சொல்லி வந்ததுதான் அது. நாங்க அதை ஒரு அரசியல் நிகழ்வாவே நாங்க அதை பார்க்கல. உங்களுக்கு கூட தெரியும், அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்னா வந்தாங்க. நான் அங்க வந்து அவங்களோட சேர்ந்து அங்க நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றோம். நீங்க கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒண்ணுமே பேசல. நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அவர் எதுவும் அரசியலை செய்யல. நான் கூட அரசியல் ரீதியா உங்க கேள்விகள் பதில் சொன்னேன். பழனிசாமி சொல்லுவாங்கல்ல, கெடுவான் கேடு நினைப்பான்ங்கிற மாதிரி, விநாசகால விபரீத புத்தி மாதிரி. ஏற்கனவே புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில ஆட்சியில இருந்த போது எந்த தேர்தலையும் அவர்களால் சோபிக்க முடியாமல் இரட்டையில இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதுன்னு கங்காரு இந்த குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே, மடியில உட்கார்ந்து குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே, அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை. Sengottaiyan போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலைய, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, தலைய கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சு கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு. குரங்கு கையில சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு 21 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால, பதவி வெறியால, யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டி பறித்து விடுகிறாங்கிற பயத்துல 21 எப்படி செயல்பட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா, அவர் Sengottaiyan அண்ணனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்றாங்க. ஈவன் எங்க சித்தியும் பார்த்து சொல்றாரு, அவருக்கு பதவியை உட்கார வச்சுட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசுனதா எனக்கு தெரியல. எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க சித்தியும். ஆனா எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்றதுக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை. என்னை எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியும்? அவர் ஆட்சி பொறுப்புல உட்கார வச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த 18 எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிய அவர் துரோகியா? அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச்செயலாளர் நீக்கிய அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா? அவரை ஆட்சியில அமர வைத்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள். அம்மா அவர்களை சேர்ந்த அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ்ல அண்ணன் ஓபிஎஸ்க்கு அடுத்த இடத்துல அவர் இன்றைக்கு இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார். அதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க, இவரை ஏற்றுக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அது போல பல சில சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில எல்லாம் ஏறி போக பார்த்தாங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லை. பழனிசாமியை எப்படி நாங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு 122 பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த என்னை அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி துரோகியா, நாங்கள் துரோகிகளா? அம்மாவின் பாதையிலிருந்து விலகிச் செல்கிறார், அதனாலதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம். இன்னைக்கு உண்மைதானே? புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே சட்டத்திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச் செயலாளராக இருப்ப வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனோபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் Sengottaiyan ஐ நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை. அண்ணன் Sengottaiyan அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும். அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அண்ணன் நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை.
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உங்களை வீட்டை விட்டு கட்சியை விட்டு நீக்கினாங்க. இப்போ வந்து எடப்பாடி வந்து இப்ப அதிமுக செய்தது துரோகமா, இல்ல அவங்க செஞ்சது துரோகமா?
அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கு. அம்மா அவர்கள் என்ன நீக்கினார்கள், இதுதான் என்ன புதுசா கேட்கறீங்க, உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில தொப்பியை வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்துல வாக்கு கேட்டார். அப்ப வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்திருந்த போது எங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அபிடவிட் கொடுத்தவர் பழனிசாமி. அதனால உங்க கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது.
சார், நீங்க சார் ஓபிஎஸ், டிடிவி, Sengottaiyan 3 பேரும் என்ன செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி அவர்கள்
நாங்க எதுவுமே பண்ண வேணாம். எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது. இதுக்கு யாருமே தேவையில்லை. அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும். அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது வீழ்த்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி விட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் Sengottaiyan, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம். அதுதான் நடக்க போகுது, நீங்க பாருங்க.
6 மாசமாவே எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடல. அவர் சைக்கிள் கொடுக்குற நிகழ்ச்சியில கூட கலைஞர் ஸ்டாலின் படம்லாம் இருந்துச்சுன்னு அவங்க போட்டோஸ்லாம் எடுத்து பிரஸ் மீட்ல காமிச்சிட்டு இருக்காரு. இவங்க 3 பேரும் திமுகவுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்றாங்க
சார், நீங்க வந்து ஏதோ விறுவிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேட்கறீங்க. திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அது போல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான். ஏன்னா தான் மீது எந்த வழக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் அது.
எடப்பாடி அங்க பேசிட்டு இருக்காரு. பெரும்பாலும் உங்களையும் ஓபிஎஸ்ஸையும் தான் மாறி மாறி குற்றம் சாட்டிட்டே வர்றாரு. அதாவது 14 வருஷம் சட்டமன்றத்துல அவர் அம்மாவோட ஆட்சி அமைக்கிறது, நீங்க தான் இவரை கூட்டிட்டு போனாரு, நீங்க தான் துரோகிங்கிற மாதிரியான அங்க சேலம் சொல்லிட்டு
அவருக்கு அதாவது திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தர் ஓடுறான்னு வச்சுங்க, பின்னாடி துரட்டிட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க. அப்ப அவன் என்ன சொல்லுவான், அந்த ரோட்ல நிக்கிறவங்க பிடிச்சிடக்கூடாதுங்க, திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற, பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம். இதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில எடுக்க போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
வரும் தேர்தலில் பிஜேபி கூட்டணியில இருக்கீங்களா, தனியா கூட்டணி? வரும் தேர்தலில் பிஜேபி கூட்டணியில இருக்கீங்களா, இல்ல தனியா ஒரு கூட்டணி இருக்கீங்களா?
நான் இப்ப வந்து எந்த கூட்டணியும் இல்லை, 3 மாசம் ஆகுது நான் வெளியில வந்து.
சார், சின்னம்மா சார், சின்னம்மாவை சின்னம்மான்றீங்க, அவங்க சசிகலாவை சந்திக்கிறதுக்கு TTV Dhinakaran தயங்குறாரு.
அப்படின்னு நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் பய சொல்லிட்டு போய், அவங்க முதல்ல சின்னம்மாவை தாண்டி எங்க சித்தி அவங்க, புரியுதா? அதை நீங்க முதல்ல அதை சித்திங்கிறதுக்கும் சின்னம்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க.
ஆனா அவர் அதை இல்லைன்னு சொல்லி இப்ப மறுத்து
இல்லைங்க, கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேளு. சார், நான் சொல்றேன் சார், துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றத இதை நீங்க வேணா நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம். எல்லாருக்கும் தெரியும், 3 வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காமிக்கும். அதுதான் இன்றைக்கு நிலைமை.
சார், தொடர்ச்சியா அவர் வந்து நீக்கிக்கிட்டே இருக்காரு. நீங்களும் இதை சொல்லிக்கிட்டே.
உறுதியான நடவடிக்கையா என்ன மாதிரி நடவடிக்கை இருக்கு?
சார், இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும். அதுதான் மகேசன் தீர்ப்பு. இதுவரை அவர் 10 தேர்தல்கள்ல எவ்வளவு பணபலம், இரட்டை இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தும் அவரால் பல ஆயிரம் கோடி செலவு செய்தோம் அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை. தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். என்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள். கடைசியாக சூரசம்காரம் நடக்கிற மாதிரி 26 தேர்தல் வரும். நீங்க பொறுத்திருந்து பாருங்க
சார், 4 வருஷமா தினகரனும் சசிகலா அவங்களுமே ஒண்ணு சேர முடியல. இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் கூட பேசுறாங்க
சார். இல்ல இல்ல, அது நீங்க பேசலாம் சார், நீங்களே பேசலாம். இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிறப்ப ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இதுல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஒன்னா கை கோத்துட்டு நிக்கணுங்கிற அவசியம் இல்ல. எங்க தொண்டர்களே போதும், தமிழ்நாட்டு மக்கள் போதும். அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும்.
சார். அவர் வந்து வழக்கு தொடர போறதா சொல்லிட்டு இருக்காங்க
நீங்க விருப்பப்படுறதுக்காக சார், நாங்க அவரு நீங்களே ஏன் ஒன்னா நிக்கல அப்படின்னு நீங்க கேட்கறதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்னா நிக்க வேண்டிய அவசியம் வராது. தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம்.
சார். Sengottaiyan வழக்கு தொடர போறதா சொல்றாங்க. உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு சார்? அவர் வழக்கு தொடர்ந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு கட்சி விட்டு நீக்கம் தொடர்பா. நீங்க அடுத்து இந்த
நாங்க எதுக்கு சார், நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க ஜனநாயக ரீதியா பழனிசாமியை வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்க போகிற ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்
சார், இது வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு எடப்பாடி சொல்றாரு. அப்படிதான் நடந்திருக்குமா சார்? அவங்க ஏன்னா ஒரு சீனியர் லீடர்.
சார். சார், Sengottaiyan ஐ விட மூத்த நிர்வாகி அங்க யாரும் கிடையாது சார். அவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
சார், ஜெயலலிதா இருந்தவரை டிடிவி தினகரன் சென்னைக்குள்ளே வர முடியல. இபிஎஸ்
ஏ தம்பி,
எடப்பாடி கூட சார்.
நீங்க ஏதோ என்ன வந்து ஏதோ கோபப்படுத்தலான்னு கேக்குறீங்க. எனக்கு கோபமே வராது, பதில் தான் வரும். என் வீடே சென்னையில தான் இருக்கு, கற்பகங்காடல்ல தான் இருக்கு என் வீடு, புரியுதா? நான் வந்து அங்க 28 வருஷமா அந்த வீட்டுல தான் இருக்கேன். இது போன்ற பதில்கள், இதை போன்ற கேள்விகளை இது நீங்க கேக்குறீங்களா இல்ல யாரும் சொல்லி கேட்கறாங்களான்னு தெரியல. இது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கு உங்க கேள்வி.
எடப்பாடி வீட்டுல ஆயுதம் எடுப்போம்னு சொல்லிட்டே இருக்கேன். அந்த வார்த்தை, அந்த ஆயுதம் விஜயா இருக்கும்.
அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்துல தெரியும். ஆயுதத்தை எடுக்க போர்க்களத்துல தானே எடுக்க முடியும். அந்த நேரத்தை தெரியும் உங்களுக்கு.
போர் வந்துருச்சே சார், இன்னும் என்ன சார்?
போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு. அதனாலதான் பழனிசாமி எதையும் புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு இருக்கார், புரியுதா?
அவர் ஆயுதத்தை எடுத்துன்றார் பழனிசாமி, நீங்க அதை கொல்லிக்கிட்டு.
அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்டை தலையில வச்சுக்கிறது தான். எங்கள் ஆயுதம் நீங்க தேர்தல் நேரத்துல பாருங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2-3 மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க.
சார், 2011ல எதுக்கு கட்சியில நீக்கப்பட்டாங்க? அது எதுக்காக நீக்கப்பட்டாங்க?
கூட சொல்றீங்க, இபிஎஸ் சொல்றாங்க. எதுக்காக டிடி
அது எல்லாருக்குமே தெரியும், எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், பழனிசாமிக்கும் தெரியும். அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம். பழனிசாமிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுனால இது போன்ற முடிவுகளை எடுக்கிறாரு. அவரு அவங்களோட சப்போர்ட்ல தான்.
ஏன் சார் 24 தேர்தலில் யாரோட சார் இருந்தார் அவரு? என்ன சார் கேள்வி கேட்குறீங்க? 24 தேர்தலில் யாரோட கூட்டணியில இருந்தார் சொல்லுங்க? பாஜகவோட இருந்தாரா?
Sengottaiyan ஐ தொடர்ந்து வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்பு
எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. சும்மா சொல்றது இல்லை, சும்மா வேணா பொய் சொல்லட்டுமா? பழனிசாமியே வந்தாலும் வந்துருவாரு கட்சியில. இப்பதான் சிரிக்கிறாரு இவரு.
சார், இப்ப Sengottaiyan கூட நிர்மலா சீதாராமனை பார்த்திருந்தாங்க, அமித்ஷா போய் பார்த்திருந்தாங்க. ஒருவேளை நீங்களாம் ஒண்ணு சேரணும்னு அவங்க நினைக்கிறத இவங்க நினைக்கலையா, இல்ல எப்படி?
இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களா இல்ல தனியா ரூம் போட்டு யோசிப்பீங்களா? என்ன பிரதர் நீங்க?
பின்புலத்துல பிஜேபி இருக்கான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
யாருக்கு பின்புலத்துல?
Sengottaiyan Sengottaiyan வெளியே எடுத்து
பின்புலத்துல யார் இருக்கா, முன்புலத்துல யார் இருக்கான்னு தெரியாது. Sengottaiyan கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலமும் பதவி வெறி தான் காரணம், வேற எதுவும் கிடையாது.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.